வணக்கம். இந்த பதிவில் உங்களுடைய கனவில் மயில் வந்தால் அதற்கு என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷனாக வரும். மயில் மற்றும் மயில் தோகை வாஸ்து என்பது நேர்மறை எண்ணத்தை கொண்டதாகும். மயில் குறித்த கனவுகள் வந்தால் நமக்கு பணம் தொடர்பான சில நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுடைய கனவில் மயில் பிடிப்பது போல் கனவு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் விரும்பக்கூடிய ஒரு முக்கிய விஷயம் ஒன்றை நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்று பொருளாகும். ஒருவரின் கனவில் மயில் வந்தால் அவருடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையும் சவா சவால்களையும் அவர்கள் சமாளிப்பதற்கான வழியை கண்டுபிடிக்க முடியும். இந்த கனவால் உங்களிடம் மறைந்திருக்கும் திறமை வெளியே வரும். மயில் உங்கள் கனவில் பிடிப்பது போன்றோ அல்லது தடவி விடுவது போன்றோ கனவு கண்டால் உங்களுக்கு வண்டி, வாகனம், பொருள், தங்கம் சேரும் என்பது பொருளாகும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை அமையும். முருகனின் வாகனமான மயில் தூய்மையின் சின்னமாகும். மயில் உங்கள் கனவில் வருவதால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர்ப்பதில் மிகவும் நீங்கள் ஆராய்ந்து முடிவு எடுப்பீர்கள். நீங்கள் மயிலை துரத்தி பிடிப்பது போல் கனவு கண்டால் உங்களுடைய சிறிய முயற்சிக்கு பெரிய பலன் கிடைக்கும். முயற்சிகளை செய்ய தவறாதீர்கள். உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகளை நீங்கள் துரத்தி பிடிப்பீர்கள். இதனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதிகாரம் கிடைக்கும். உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலையானது சுதந்திரத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.